திருப்பி ஒரு கம்பேக்கு. அவர் என்ன பண்ணார், வந்தோடனே சரி லிங்கா அப்படின்னு ஒரு படம் பண்ணார். லிங்கா படம் பண்ணோன்னே உடனே பழைய அந்த நார்மலான ரஜினி லுக், அந்த லுக்கு அதெல்லாம் ஒரு டபுள் ஆக்ஷன், வழக்கம் போல் ஒரு ஃபார்முலாவில் கேஸ் சரியாக போகல. என்ன பண்ணலாம், எப்படி இது, இப்போ மக்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ரஜினி சார் யோசிக்கும் போது தான், இப்போ இந்த பக்கம் கமல் சாரும் நிறைய படங்கள் பண்ணல, இந்த பக்கம் ரஜினி சாரும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் there is a comeback film, re entry, rebirth, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். கபாலி அடித்து நிரப்பிட்டு வந்துட்டாப்புல super star Rajinikanth. Salt and pepper look, கண்ணாடி வந்து நின்ன போஸு, கலைப்புலி தானு சார் ப்ரொடக்ஷனு, அப்படி பப்ளிசிட்டி பண்ணுறாங்க அந்த படத்துக்கு. முதல் படம் சரியாக போகல லிங்கா. அடுத்தது கபாலின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. இந்த கபாலி படத்தில் வந்து போஸ்டரே ஃப்ளைட்டில் அடிக்கிறாங்க. ஆகாயத்தில் பறவைகள் பார்த்துக்கிட்டு போகுது அப்படின்னு ஈகிள்லாம் அப்படி பார்த்துட்டு போகுது அந்த பக்கம். அப்படி பார்க்குறப்ப ரஜினி சார் ஆ who she அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அந்த லெவலுக்கு பப்ளிசிட்டி. அதாவது ஆகாயத்தில் பப்ளிசிட்டியில் சில பேர் கேட்டாங்க, ஆகாயத்தில் பப்ளிசிட்டி யார் சார் பார்க்க போகிறாங்க, எல்லாம் ஃப்ளைட்டு உள்ளே உட்கார போகிறாங்க. ஒரு ஃப்ளைட்டு போகும்போது பக்கத்து ஃப்ளைட்லேருந்து எட்டியும் பார்க்க முடியாது, அது பக்கத்து பக்கத்துலேயும் போகாது. அங்கே ரஜினியோட போஸ்டர் அடிச்சு என்ன சார் இருக்குது? இயற்கைக்கு, ஆகாயத்துக்கு, பறவைகளுக்கு தெரியணும் சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்காருங்கிறது. ஆனால் கலைப்புலி தானு சார் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை.